சரியான குளு குளுன்னு இருக்கு. அதுதான். சரி சரி, நான் எதுக்கு வந்திருக்கேன்? காட்டு வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கேன் இங்க? ஆ இல்ல மச்சான், எதுக்கு வந்திருக்கேன்? இப்படி இப்படி இப்படின்னா இல்ல இல்ல, காட்டுக்கு வந்திருக்கேன். காட்டுக்கு, காவலுக்கு. ஆ ஏ நான் ஒத்தையில போக மாட்டேன்னால நான் உங்களால கூப்பிடுறதுக்கு வந்திருக்கேன். முத வேலையா பெட்டிக்கார தான் கூப்பிடுவேன். ஆமா, அது இன்னும் நாள் இருக்கு போறதுக்கு. இப்ப அவசரமெல்லாம் போகக்கூடாது, இன்னும் நிறைய அவரை தெரிஞ்சுக்கணும்ல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரை இழுத்துட்டு போறதா முடிவு பண்ணியிருக்கேன். அதான் பார்த்துக்குவோம். சரி, நானு இந்த இனத்தின் தலைவி வள்ளியம்மா, என்னோட காதலர். ஆ மூணு பேருமே போறோம். வாத்தியார் நீங்க வரீங்களா?
நோ,
ஏன் வாத்தியாரே பயப்படுறீங்களா? சும்மா என்ன நம்பி வாங்க, என்ன நம்பி வாங்க.
உன்னை நம்பி வரக்கூடாதுன்னு தான் இருக்கேன்.
அப்படியா?
யாரையும் நம்புவோம், ஆனா உன்னை நம்ப மாட்டேன்.
இவ்வளவு ஒரு நம்ப என்ன நம்ப மாட்டீங்க? ஒரு நாள் நான் நம்ப வைக்கிறேன்.
போதும், அதான் நல்லா இருப்ப புண்ணியவதி.
மச்சான் நீங்க வாங்க மச்சான், நம்ம சேர்ந்து போயிடலாமா?
உன் ரூட்ல நீ போ. ஆமா, ஆ இவங்க தான் உனக்கு பொருத்தமானவங்க.
ஆ நீங்க நானே என் கொழுந்த ஐத்தா. ஆ ஆஹா, இவங்களை காட்டி நீங்க தான் எனக்கு பொருத்தமானவங்க. ஆமா, அது எந்த நாள் நான் சொல்லுவேன், எனக்கு பொருத்தமான ஜோடி இவங்கதான்.
அதாவது நான் அவர் பெரிய மனுஷன், நல்லது கெட்டு சொல்லுவேன்.
அதுதான் வேற என்ன? அந்த நல்லது கெட்ட இதுமா இதுமா அப்படிமா இப்படிமா இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படிங்கிற சொல்லுவீங்களே, அதுக்காக.
ஆ
அம்மா காதலிச்சிங்களா வாத்தியாரே?
என்ன அவங்க வந்து வள்ளியம்மா வந்தா அவங்க தான் அதான் கேட்குறாங்க, நீங்க அதான் கேட்குறீங்க.
கேட்கணும்ல.
எதுக்கு நீ கேட்குற?
காதலிச்சிங்கன்னா அந்த காதல் இனிப்பா இருக்குமா, புளிப்பா இருக்குமா, கசப்பா இருக்குமான்னு சொல்லுவீங்கிறதுக்காக தான்.
ஏமா இதை நான் சங்கமாச்சு நடத்துறேன். இது
இல்ல வாத்தியாரே, நீங்க ஒரு அனுபவசாலி, ஒருத்தர் பார்த்தாலே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
என்ன எதுக்கு இதுக்கா இருமா, எது எதுக்கு அனுபவம்? தொழில் அனுபவம் இருக்கணும்.
எல்லாத்துக்கும் அனுபவம், எல்லாத்துக்கும் நீங்க அனுபவசாலி.
அப்படிலாம் சொல்லாத.
ஆமா ஆமா, நான் பார்த்த வரைக்கும். அதனால உங்கள்கிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு வாத்தியாரே. நானு ஆ சரி, நீங்க காதலிக்கிறீங்களா?
சரி, உன் பிரச்சனை என்ன, எதுக்கு வந்த?
ஆ இருங்க, அப்புறம் காதலிக்காதீங்க. அப்போ ஆயிட்டா நீங்க காதலிச்சிருக்கீங்களா? நாற்பத்தஞ்சு, நீ முப்பத்தஞ்சா, இவர் அறுபத்தஞ்சு. ஆ சரி, நான் ஒருத்தர் காதலிக்கிறேன். அந்த அவர் கேட்கிறாரு நானானு. அந்த அவர் அவரு நானானு அந்த
ஏடா நீ என்னடா பண்ண போற? கைக்கு பத்த மாட்ட, காலுக்கு பத்த மாட்ட, தண்ணியை போட்டு முண்டா படுத்துருவேன். எதுக்கு
இல்லையா? சரி வாத்தியாரே, என் காதல் எப்படி இருக்கு தெரியுமா?
சொன்னா தானே தெரியும். சொல்லுமா.
பொறுமையா என் வீட்டுக்கார எப்படி கூப்பிட்டு தெரியுமா?
ம் ம் பாடுமா, மைக்கில் பாடு.
ஆ பாடுறேன், நான் உங்களை பாக்குறப்ப எனக்கு பாட்டு வரமாட்டுது.
இதையே பார்த்து அந்த ம் இது மாதிரி எத்தனை ஆம்பளைங்களை போப்பா என்ன தொடக்கல எண்ணி பார்த்தா நூறு தாண்டும், நூறு தாண்டும்.
இல்ல வாத்தியாரே, சத்தியமா சொல்றேன், உங்களை மட்டும் தான் வாத்தியார் நான் பார்த்திருக்கேன். எது நூறா?
எப்பம்மா பாடுவ?
ஆ சரிப்பா. ஆத்த சமயபுரத்தா பாடினா தானே எடுத்து கொடுப்பேன்.
நீங்க எடுத்தா தானே நான் பாட முடியும்.
என்ன பாட்டுன்னு சொல்லி தொலையே.
மச்சான்
கொடுமைடா. மச்சான் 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 ஆசை மச்சானே.
ஏன் இப்படி ஏன் இப்படி கொல்றீங்க?
இல்ல அதான், இல்ல அதான் மச்சான் மச்சான்னா நிறைய பாட்டு இருக்கு அதுல.
அது கிடையாது, அதுக்கடுத்து
சொல்லு. மச்சான பாத்தீங்களா?
அதுக்கடுத்து
மச்சான் மச்சான் என்னதான் மாதிரி பண்ண எப்பதான் வருவீங்க?
விஜயகாந்த் விஜய் விஜயகாந்த் விஜயகாந்த் பாட்டு.
ஆ அப்படியா? பாடுங்க. என்னடா எடுத்து கொடு எடுத்து கொடுங்க, எதடா எடுக்க, என்ன டேப் எடுத்து விடுற? ஏமா அதான் கொட்டை பாக்கு.
ஆ நான் பாடுறேன். அல்ல இல்ல ஏ மச்சான ஏ மச்சான மச்சான பாத்தீங்களா பரவாயில்ல தப்புக்குள்ள மச்சான பாத்தீங்களா பரவாயில்ல தப்புக்குள்ள இடத்த கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு வந்தார காணலையே அவ வந்தார காணலையே மச்சான பாத்தீங்களா பரவாயில்ல தப்புக்குள்ள வெள்ளிச்சரம் புன்னகையில் தந்தாக்க என்ன வார்த்தை நான் சொல்வேன்.
ஆ வந்தான காணலை.
வெள்ளிச்சரம் புன்னகையில் தந்தாக்க என்ன வார்த்தை நான் சொல்வேன்.
ஓஹோ
புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக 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 தலவாழையில போடுங்க அவரை விருந்துக்கு வர சொல்லுங்க.
மாப்பிள்ளையாக
தலவாழையில போடுங்க அவரை விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே.
ஆஹா என் மனசார வாழ்த்துங்களே
மச்சான பாத்தீங்களா பரவாயில்ல தப்புக்குள்ள கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன வார்த்தை நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன வார்த்தை நான் சொல்வேன். புதுவஞ்சல் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக
மாப்பிள்ளையாக
யாரு கஸ்தூரி கணப்பாங்களே அவரை கண்டாக்க வர சொல்லு. கஸ்தூரி கணப்பாங்களே அவரை கண்டாக்க வர சொல்லுங்க. பூ போட்ட மெட்டும் ஆடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்து
நீங்க மனசார வார்த்துங்களே.
மச்சான பாத்தீங்களா பரவாயில்ல தோப்புக்குள்ளே.
மேடை மேடையில வந்துக்கிட்டு முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பாடணும்.
ஆ
சொல்லி வெளுத்துருவேன்.
அப்படிலாம் இல்ல. அதாவது இட்டு கட்டியும் பாடலாம், எட்டு கட்டியும் பாடலாம், எப்படினாலும் பாடலாம். சரிதா?
ஆமா, நீ வாயை வச்சு பொழைச்சுக்க.
ஆஹ் இப்படித்தான் பாடணும் சட்டம் கிடையாது. இந்த வரியை எடுத்து அதுல கோர்க்கலாம், அந்த சுதியை எடுத்து இதுல சேர்க்கலாம், அப்படி பார்க்கலாம். ஆஹ் அதானே நீங்க தானே வந்து சொல்லி கொடுத்தீங்க, அதை கூட மறந்துட்டீங்களே.
ஆனா ஓட்ட திறமை. சரி அப்பா வாப்பா, சமாளிக்க முடியலடா, வாடா.
சரி, ஆள் வர்றாரு, கூப்பிடுறேன்.
அம்மா எதிர்க்கோ இல்லையோ வாய் இருக்குடா.
காப்பாத்துங்கண்ணே.
யாரு? நீயுமா நீயுமா நீயுமா?
ஆமாண்ணே, எங்க அப்பா அருவாள் எடுத்து விரட்டுறானே சண்டாளே.
ஏண்டா?
அண்ணே, எனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு. கல்யாண ஆசை வந்தா ஏங்க, கல்யாண ஆசை வந்தா பெத்த தகப்பன்ட்ட அப்பா நான் ஒரு பிள்ளைய காதலிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த தைரியம் எனக்கு இல்லை.
சரி,
அதனால ஒரு பெரிய மனுஷனை பிடிச்சேன்.
எதுக்கு?
கொலா புட்டு குருநாதன் எப்படி இந்த கல்யாண விஷயத்தை எங்க அப்பாட்ட கேட்கறதுன்னு கேட்டேன். உங்க அப்பா ஓரமா படுத்திருக்கையில அவர் மேல காலத்துக்கு போட்டு புரிஞ்சுக்கிடுவாருன்னு பாருங்க. சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன் தெரியுமா? முந்தானத்தை எங்க அப்பனும் நானும் ஒழுங்கா படுத்திருந்தோம்.
சரி, என்னடா ஒழுங்கா படுத்துங்க அது.
சைஸா, ஆமா, தண்ணி பண்ணி சாப்பிடாம அப்படி காலை தூக்கி அவர் மேல போட்டேன்.
ஓ ஓ ஓ சரி, ஹலோ ஹலோ.
அந்த ஆளுக்கு என்ன சொல்றா தெரியுமா? தள்ளி படுறி, அடுத்த வாரம் பாத்துக்கலாம் எங்க ஆத்தா நினைச்சுக்கிட்டு. சரி, அதான் போகட்டும்.
ஆ சரி.
இந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன், நம்ம ரெண்டு பேத்துக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, காதல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கல்யாணமும் பண்ண மாட்டாங்க போல, என்னைக்காவது ஒரு நல்லது கெட்டது கவனிக்க கூடாதான்னு கேட்க.
ம், நல்லது கெட்டது என்ன?
நல்லதும் கெட்டது அதுக்குள்ளதானே
சரி, எனக்கு தெரியல, தெரியாதவனுக்கு தெரியப்படுத்து.
அண்ணே. ஒரு நாளைக்கு வெறும் கஞ்சியா குடிப்பான், ஒரு நாளைக்கு பிரியாணி சாப்பிட்டா எப்படி பிரியாணி சாப்பிட்டோம், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு பிரியாணி ஆக்கி போடக்கூடாதுன்னு கேட்டேன்.
சரி, ஆமா, ஆ
மழை பெய்யுற அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வாடான்னு.
ஆமா,
சரின்னு அன்னைக்கு போனா அவ சொன்னது ஒரு விஷயம்.
என்ன?
மழை பெய்யுற அன்னைக்கு போனோம்னா வீட்டுல கரண்ட் கட்டாயிரும், அன்னைக்கு நல்லது உள்ளது புழங்கலாமேன்னு சொல்லிட்டு அவ வர சொல்லியிருக்கா.
சரி,
சரின்னு போனா போன அன்னைக்கு கரண்ட் கட்டாயிருச்சு. வீட்டுக்குள்ள போனேன், இந்த புள்ள படுத்திருந்தா.
யார்கிட்ட?
அம்மாதான் படுத்திருக்காளே சொல்லி லவக்குன்னு மேல விழுந்து அமைக்கிட்டேன்.
சரி, ஆ
அமைக்கிட்டு எந்திரிச்சிட்டு பார்க்க கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் வரவும் என்னன்னு கேட்கிறேன், கீழே கிடந்த விவ கிடையாது, உங்க ஆத்தா கிடந்திருக்கா.
ஆ
சரி, அவளால கத்தக்கூடாது, சண்டாளி காஞ்ச வாட்டில இருந்திருப்பா அவள. அவ கிடந்து சும்மா இருக்கும். இப்ப எங்க அப்பா என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டியான்னு அருவாளத்துக்கு தெரியும். ஆனா இவளை நினைச்சு என் மனசு எப்படி இருக்கலாம். ஒரு மூடன் கதை சொன்னான் என்று அந்த சிவரஞ்சனி ராகத்துல ஹலோ ஹலோ. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்
தெய்வீகம் அடபோடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்
தெய்வீகம்.
அறப்போடா.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இந்த கல்லறையில் இருக்கக்கூடிய சமாதி அனைத்தும் காதலில் கோட்டை போல் இருக்கின்றன. என்ன செய்வேன்? பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமாங்களே, பரிதாபம் நாங்களே.
பெண்ணை படைக்காத பெண்ணை படைக்காத பிரம்மனே பாவமான்களே பரிதாபநாங்களே.
இந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமா.
ஒரு மூடன்
கதை சொன்னான்
என் கதை.
அதுதான். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்தது ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே அற்புத வனத்திலே. ஆமா,
ஏய், ஆண் கிளி இரண்டுண்டு பெண் கிளி இரண்டுண்டு அங்கே.
அது வேற பாட்டுல.
அட நாசமா பரவாயில்லை. உன்னை நினைக்க விரும்புகிறேன், முடியவில்லை.
நீங்களுமா என்ன பகவானை சொல்லவே இல்லை.
நான் இல்லடா. அட ஏண்டா பாட விடுங்கடா.
பிரதி, உன்னை மணக்கணும் நினைத்தேன், அதுவும் என்னால் முடியவில்லை. உன்னை வெறுக்கணும் என்று நினைக்கிறேன், அதுவும் என்னால் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் கல்லை உடைத்தாலும் கல்லை உடைத்தால் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
கல்லை உடைத்தால் நீர் வரும், பாலை வழங்கலோ அழகான பெண்களும்
ஆழகாலமாய் விழியால் சொல்லலாம்
பெண்கள் உலகமே நரகமே.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்,
தெய்வீகம்
இது காதல்
தெய்வீகம்.
அடப்போடா.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். வந்தாளா எனக்காக ஒருத்தி? அடிய உருண்ட. ஆஹா, கட்டி கரும்பே.
உனக்காக.
அடாடாடா, அந்த அந்த ஆள் வந்தாதான் கிடைக்கும்.
ஆ, என்னய்யா
அடாடாடா, உண்மைக்குமே சொல்றேன், உன்னை மாதிரி பொண்ணு இது வரைக்கும் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லை.
பொய் சொல்லாதயா, சொல்லாதே.
உண்மைக்குமே உன்னை என்னப்பா அது ஒரு இதயம்.
ஜோதியை சந்திச்சிருக்கல, ஜோதி காலம்.
இப்போ உனக்காக ஒரு புதிய இதயம் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ, ஒண்ணுக்கு ஒண்ணுதானே இருக்கும்.
ஆமா, கவலைப்படாத.
ஆ ஆ
அப்படி இல்லைம்மா, இப்ப வயக்காட்டுல நிறைய வேலை பார்க்குறோம்.
ஆமா,
வயக்காட்டுல நிறைய பேர் வேலை பார்க்கல, ஒரே ஒரு நெல் கதிரை வச்சுதான் சாப்பிட முடியுமா?
முடியாது.
அந்த வயல் முழுக்க நெல் கதிரை தானே சாப்பிட முடியும்.
வந்துட்டே இருந்தா.
ஆஹ் அந்த மாதிரிதான்டா.
ஆ
எதையுமே பச்சையா பார்த்தா எனக்கு
அப்படி இல்லையா? அப்படி கிடையாது.
தெரியுமா?
ஒண்ணுக்கு ஒண்ணுதான் நல்லா இருக்கும். அது விளையிறது, இது வாழ்க்கை.
ஆஹ் அப்படி இல்லம்மா, பொண்ணும் மண்ணும் ஒண்ணுன்னு இருக்காங்க.
ஆ, அப்படியா?
எப்படி இந்த பெண் யாரு?
எப்படி?
பூமாதேவி.
பூமாதேவி.
அதுவும் பெண்ணு தானே.
ஆமா.
அதுல ஊன்ற நெற்கதிர் இருக்கே, அதுவும் பெண் தானே.
ஆ, பெண்தான்.
அதுக்குதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சமஞ்சவளை குண்டில அடி, அப்படி சமையாதவளை தலையில அடி, சமையாதவளை குண்டி அடி, சமஞ்சவளை தலையில அடிட்டு இருக்காங்க.
என்ன பழமொழி? ஆ, சமைச்சவங்க குண்டில் ஏரியா. ஆ ஆ, சரி, மாத்தி சொல்லு.
அதுக்கு என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம்?
சமையாதவனா என்ன?
சமையாத என்ன?
இப்ப வயக்காட்டுல நாத்து நடுறோம்ல, நாட்டங்கால நாத்து, அது சமையாத நாத்து.
ஆமா, சரி, புடுங்கி.
அதை புடுங்கி தூர அலசி ரெண்டு தட்டு தட்டிட்டு வேற இடத்துல ஊன்னாதான் சாப்பாடு கிடைக்கும்.
ஆ, ஆமா.
சமஞ்சவளை தலையில அடினா என்ன?
என்ன
சமஞ்ச கருதுனா கருது விளைஞ்சு நிக்கல, அது சமஞ்ச கருது.
விளைஞ்சு நிக்க தலை. ஆமா,
அதை தலையில தட்டினாத்தான் நமக்கு நெல் வரும்.
அந்த நெல்லு வரும். ஆ, ஓஹோ, பழமொழி.
அதைத்தான் அப்படி சொல்றாங்க. இன்னொன்னு, ஆமா, இன்னொன்னு தெரியுமா?
ஆ, என்னய்யா?
நாத்த நாத்து நாத்துனா நாத்துனான்றாங்க.
ஆமையா, நான் கல்யாணம் பண்ணா உன் தங்கச்சி எனக்கு நாத்துனா.
இப்ப நாத்துனா நான் உன்னைய கல்யாணம் பண்ணா ஏன் தங்கச்சிக்கு நீ நாத்துனா,
ஆமா. ஆ, அததான் சொல்றேன். நீ என்ன கல்யாணம் பண்ணா உன் தங்கச்சி எனக்கு நாத்துனா தானே?
அதுக்கு அதுக்கு எப்படி நீ நாத்துனா?
என்ன அர்த்தம் அதுக்கு?
நான் உன்னைய ஏத்துனா, உன் கழுத்துல தாலியை ஏத்துனா நீ நாத்துனா, புரியுதா?
ஆ, புரியுது.
நாத்துனான்னு என்ன ஏன் பேர் வந்து தெரியுமா?
ஏன் பேர் இருந்துச்சு?
இப்ப நாத்தங்கால விதைய போட்டு வேற இடத்துல அந்த நாத்தை ஊன்றோமா?
ஆமா ஆமா, பண்ற உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
நீ எங்கேயோ பிறந்தவ, உன்னை கொண்டாந்து இங்க உன்னை கொண்டாந்து இங்கே சேர்க்கிறாங்க என் குடும்பத்தில்.
ஆமா ஆமா, உங்ககிட்ட சேர்க்கிறேன்.
அதே நாத்தங்கால் நாத்தனா அப்படின்றது.
நான் சரியா சரி.
நாத்தங்காய்க்கு உப்பை போடணும், நாத்தனாளுக்கு சோத்தை போடணும்.
ஆ ஏன் இல்லைன்னா?
நாத்தங்காய்க்கு உப்பு போடணும்னா கெட்டு போகும், நாத்தனாக்கு சோறு போடலைன்னா சொத்து கிடைக்காது.
ஆ ஆமா, விரட்டி விட்டுருவாங்க.
ஆமா, அதனால சொல்றேன்.
சரி, அதனால
யாரே என்னை பற்றி உன் மனதில் என்ன நினைக்கிறாய்?
ஒண்ணு பத்தியா? ஆடடடட,
வலுவலுன்னு இருக்கான், வலுவலுன்னு இருக்கடா கையும்.
ஏன் இப்படி தடவுற?
ஏமா எங்க ஏன் இதை தொட்டு சொல்லு, நான் பொம்பளை இருக்கியா?
மேக்கப்லாம் வந்துடும். எதை தொட்டு?
என் நெஞ்ச தொட்டு சொல்லு.
அதான பார்த்தேன், குஞ்ச தொட்டு சொல்ல தெரியாது.
அம்மா உன் மனசார சொல்லு, நான் என்ன பொம்பளை பொறுக்கியா?
ஆ என் மனசார இல்லையா? அடடட, மன்மத புள்ளி எல்லாம் தெரியும்.
ஏம்மா உன்னைய விடவா அழகு யார் இருக்குன்னு கேட்கிறேன்.
என்ன எப்ப நீ விட்ட? அதான பார்த்தேன்.
ஆமா, இந்த மாதிரி அழகான கூந்தல் எல்லாம் ஒட்டு முடி வச்சுட்டு வருவாங்க.
ஏ
ஆனா நீ தான் நல்லா பொசு பொசுன்னு முடி வச்சுட்டு.
ஒரிஜினல் முடியா?
ஆமா, இந்த நேரத்துல கரும நாடகத்தை நிப்பாட்டிட்டாங்க.
ஏய்யா ரெண்டு பேரும் அடடடட.
இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் அடாடாடாடா உன்னை ஓயாம காதலிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ இப்ப மட்டும் என்ன பண்ற? அதான பண்ணிட்டு இருக்க.
இப்போ உன்னை எப்படி காதலிக்கிறேன் தெரியுமா?
எப்படியா காதலிக்கிற?
அந்த பழைய மாடல்ல
பழைய பாடல் இல்லை.
உன்னைய டி ஆர் மகாலிங்கம் மாதிரி நான் காதலிக்க ஆசைப்படுறேன்.
ஆ இங்க சொல்லு பாப்போம் காதல.
எப்படி தெரியுமா? அந்த ஜில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்சி நிலை.
ஐயோ பகவானே, எவ்வளவு அவர் இறந்துட்டார்.
அண்ணே, அவர் நூற்றாண்டு விழால இந்த மாதிரி காதலிச்சு அன்பளிப்பு வாங்கிட்டு வந்து போன வாரம்.
அடுத்த வருஷம் காணாம விடுவாங்க.
என்னண்ணே வருஷம் வருஷம் நீதான் வரணும்னு இருக்காங்க. ஜில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே நின்றது போல் நின்றார்.
நெடுந்தூரில் பறந்தான்.
நிற்குமோ நினைக்குமோ நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. ஆ
ஆ ஆ
ஆ
ஆ ஆ.
செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் பைந்தமிழ் இதழில் பல ரசம் தருவார் பருகிட தலை குனிவார். காற்றினில் பிறந்தவளோ புதிராய் கற்பனை.
வடித்தவளோ காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ சேற்றினில் முளைத்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ
இவ சேட்டினை மலர்ந்த செல்தாமரையோ செவந்து பூச்சரமோ
செந்தமிழேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் பைந்தமிழ் இதழில் பல ரசம் தருவான் பருகிட தலை துணிவா. மேகத்தை கூந்தலில் வளைத்தவளோ மீன்களை அழகாய் உடையவளோ மேகத்தை கூந்தலில் வளைத்தவளோ மீன்களை அழகாய் உடையவளோ இந்த மோகத்திலே இந்த உலக யாவையும் மூழ்கிடத்தை மோகினியோ
மோகத்திலே இந்த முழுமையாவிலும் மோகிடத்தில் மோகினியோ அவள்
மொழியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா
இதழில் பலரச தருவார் பருகிட தலை துணிவார்.
அவள் பருகிட தலை துணிவா. அதனால பொம்பளை தங்கச்சி கூப்பிடுமா?
கூப்பிட்டுமா?
அம்மா தங்கச்சி.